வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதுவரை அமெரிக்காவை மையப்படுத்தி ஒரு பெரிய பிம்பம் இருக்கும். பல நாடுகளை சார்ந்தவர்கள் எப்படியாவது அமெரிக்காவிற்கு செல்ல வேண்டும் என்கின்ற மனநிலை அவர்கள் மனதிலே வேரூன்றி இருக்கின்றது. நாம் ஒரு முறையாவது அமெரிக்காவிற்கு சென்று விட வேண்டும் என்கின்ற தவிப்பில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பலர். ஆனால் இன்று அரபு நாடுகளில் எப்படி ஒரு போராட்ட களங்கள் இருக்கின்றதோ அதுபோல ஒரு போராட்ட களத்தை அமெரிக்கா சந்தித்திருக்கிறது என்பதும் மக்கள் அலறிக்கொண்டு ஓடக்கூடிய விடயங்களை மையப்படுத்தி ஊடகங்கள் தந்து கொண்டிருக்கக்கூடிய பிரதான செய்திகளும் அதிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கின்றது. பல நாடுகளிலிருந்து மக்கள் அமெரிக்காவில் குடிபெயர்ந்து தங்களுடைய வாழ்வியலை அங்கு வடிவமைத்து கொண்டு பயணிக்கக்கூடிய அதே களத்தில் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு பின்னால் ஒட்டுமொத்த அமெரிக்காவின் களமும் மாறியிருக்கிறது என்பதுதான் நிஜம். ட்ரம்ப் அவர்களை பொறுத்தமட்டில் ஒரு வலதுசாரி சிந்தனை உடையவர் என்கின்ற ஒரு கருத்து வலுவாகவே பேசப்பட்டது. தேர்தல் களங்களில் ட்ரம்ப் அவர்கள் எடுத்து வைத்த பிரச்சாரமே அமெரிக்கா அமெரிக்கா அமெரிக்காவை சேர்ந்தவர்களுக்கே என்கின்ற கோஷத்தை அவர் எடுத்து வைத்தார். இது முதல் தேர்தலில் அவருக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்தது என்றுதான் நாம் குறிப்பிட வேண்டும். ட்ரம்பின் வெற்றிக்கு இந்த கோஷம் ஒரு பெரிய காரணமாக இருந்தது என்பது அப்பொழுது பலர் குறிப்பிட்ட ஒரு விடயம். அதன் பின்பு இரண்டாவது முறையாக ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்ற மறு நிமிடத்தில் இருந்து அமெரிக்காவில் அவர் இயற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சட்டங்கள் பெரும் எதிர்ப்பலைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். ட்ரம்பின் ஆட்சி பீடம் தொடர்வதற்கான ஒரு களம் இருக்கிறதா அல்லது ஒரு அவர் ஆட்சியை விட்டு வெளியேறுவதற்கான ஒரு களம் இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி வருகின்றன. எலன் மாஸ்க் அவர்களோடும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து பயணித்த களங்கள் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவியேற்ற சில நாட்களிலே எலன் மாஸ்க் அவர்கள் ட்ரம்ப் அவர்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்தார். எலன் மாஸ்க் அவர்கள் ட்ரம்புக்கு எதிரான விமர்சனங்களை வைத்த களங்களையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த சூழலில் வரி சார்ந்த விடயங்களில் ட்ரம்ப் அவர்கள் எடுத்த நடவடிக்கைக்கு நீதிமன்றம் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தது. அதனால் அதை ஒரு எழுபத்தைந்து நாட்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறேன் என்று அந்த வரி விதிப்பு விடயங்களை மையப்படுத்திய சட்டத்திற்கு ஒரு எழுபத்தைந்து நாட்கள் ஒரு இடைவெளி கொடுக்கக்கூடிய களம் அமைந்தது. அதுபோல ட்ரம்ப் அவர்களுடைய அதிரடி உத்தரவாக இருந்தது, அதாவது பிற நாடுகளிலிருந்து அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்து இருக்கக்கூடியவர்கள், அதாவது எந்த விதமான அனுமதியின்றி குடிபெயர்ந்து இருக்கக்கூடியவர்களை உடனடியாக கைது செய்து அவர்கள் நாட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரு கட்டளையை அவர் பிறப்பித்தார்.
அதன் அடிப்படையில் பல நாடுகளை சார்ந்தவர்கள் அமெரிக்காவிற்குள் அவர்கள் குடியுரிமை பெறாமல் மறைமுகமாக அமெரிக்காவிற்குள் குடிபெயர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட்டார்கள். அதில் குறிப்பாக இந்தியாவை சார்ந்தவர்கள் கூட அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் கால்களுக்கும் கைகளுக்கும் விலங்கிடப்பட்டு அவர்கள் அங்கிருந்து ஏற்றி அனுப்பப்பட்டார்கள் என்கின்ற விடயம் அப்பொழுதே பெரும் சர்ச்சைகளாக அது வெடித்தது. எப்படி இப்படி கால்கைகளில் விலங்கையிட்டு மக்களை கொடுமைப்படுத்தி அனுப்ப வேண்டும் என்கின்ற கேள்விகளெல்லாம் பரவலாக எழும்பத் தொடங்கின. ஆயினும் ட்ரம்ப் அவர்கள் அந்த விடயத்தில் பின்வாங்காமலே தொடர்ச்சியாக யார் யார் குடிபெயர்ந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதில் தெளிவாகவே இருந்தார். அதுபோல ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்த மாணவர்களுக்கு நாம் ஏன் செலவு செய்ய வேண்டும், அவர்களையும் நாம் அப்புறப்படுத்தி விட வேண்டும், இந்த நாட்டில் அவர்கள் இங்கு படித்துவிட்டு நமக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்கின்ற ஒரு அதிரடி உத்தரவையும் கொண்டு வந்தார். இதனால் சுமார் எண்ணூறுக்கு பேர் மேற்பட்ட மாணவர்கள் படிப்பை தொடர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது என்பதும் அதை சார்ந்த பல சர்ச்சைகள் கிளம்பியதும் நாம் அறிந்த ஒன்று. தற்பொழுது அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ், சான் பிரான்சிஸ்கோ போன்ற நகரங்களில் பெரும் போராட்டம் வெடித்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த போராட்டம் என்றால், லாஸ் ஏஞ்சல்ஸில் நான் பிறந்து இங்கே பிறந்தவன், நான் எதற்காக வெளியேற வேண்டும், நான் இந்த மண்ணை சார்ந்தவன் என்று இந்த ம அமெரிக்காவிற்குள் மறைமுகமாக குடிபெயர்ந்தவர்கள் திரண்டு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஆதரவாக பொதுமக்களும் போராட்டத்தில் களம் சேர்த்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மக்களை வெளியேற்றுவதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டியதிருக்கின்றது. பெரும்பாலான போராட்ட களங்களில் அல்லது போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இடங்களில் அனைத்திலுமே பொதுமக்கள் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய களங்கள் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த சூழலில் இருபத்தி இரண்டாயிரம் அதிரடிப்படை வீரர்களை கொண்டு வந்து இறக்கக்கூடிய ஒரு நிலைமையை இப்பொழுது அமெரிக்கா கண்டிருக்கிறது. அதுபோல போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் காவல்துறையை தாக்கக்கூடிய விடயமும், காவல்துறைக்கு காவல்துறையை சார்ந்தவர்கள் பத்திரிகையாளர்கள் ஊடக நண்பர்களை தாக்கக்கூடிய அந்த காணொலிகளும் இப்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் அரசு பொது அந்த அலுவலகங்கள் அனைத்துமே அடித்து துவசம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதுபோல காவல்துறையின் பெரும்பாலான வாகனங்கள் தீக்கு இரையாக்கி கொண்டிருக்கின்றன. மக்கள் பெரும் போராட்டத்தோடு களத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழல் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்பொழுது லாஸ் ஏஞ்சல்ஸ், சான் பிரான்சிஸ்கோ போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பிற இடங்களுக்கு ஓடிச் செல்லக்கூடிய நிலைமைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்கின்றன. இதுவரை அமைதி பூங்கா, மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய இடம் என்கின்ற கதைகளெல்லாம் பேசப்பட்ட அமெரிக்கா ஒரு அதிரடி தாக்குதலை சந்தித்திருக்கிறது என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்களை மட்டும் எதிர்த்து இந்த போராட்ட கள களத்தில் இருக்கக்கூடியவர்கள் இல்லை என்பதையும் அவர்களுடைய பாதகைகளை பார்க்கின்ற பொழுது நம்மால் புரிய முடிகின்றது. அந்த பாதகைகளில் வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய விடயம் ஒன்று, இஸ்ரேல் நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய நெதன்யாகு அவர்களுக்கு எதிராகவும் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராகவும் மக்கள் திரண்டு தங்களுடைய கோஷங்களை பதிவிடுவதும் தாங்கள் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்கின்ற விடயத்தை பறைசாற்றுவதும் இப்பொழுது பரபரப்பு செய்தியாக மாறிக்கொண்டு இருக்கின்றன. அமெரிக்கா எப்படி இனி மாறப்போகிறது என்கின்ற விடயம் பெரும் கேள்வியாக இருக்கின்றது. இவைகள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தொடர்ச்சியாக ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அதிரடி அறிவிப்புகள் மக்களை பீதியடைய செய்திருக்கிறது என்று குறிப்பிடத்தான் முடிகின்றது. யார் யார் முகமூடி அணிந்து போராட்ட களத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் உடனடியாக கைது செய்து சிறையில் அடையுங்கள் என்று ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கிறார். எந்தெந்த மாகாணங்களில் போராட்டங்களை தடுத்து நிறுத்துவதற்கான செயலற்றவர்களாக ஆளுநர்கள் இருக்கிறார்களோ அந்த ஆளுநர்கள் அனைவருடைய பதவிகளையும் பறிப்பதற்கான முயற்சிகளை உடனடியாக அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக ட்ரம்ப் அவர்களுடைய இந்த அதிரடி அமெரிக்காவையே ஒட்டுமொத்தமாக சீர்குலைத்திருக்கிறது என்றுதான் இப்பொழுது நம்மால் எடுத்து வைக்க முடிகின்றது. பெரும்பாலானவர்கள் இனி அமெரிக்கா என்றால் ஐயோ வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இப்பொழுது உருவாகி இருக்கிறதா என்கின்ற விடயங்கள் தான் கேள்விகளாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.